ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு நம்ம சேனலில் ஒரு குட்டி ரிவ்யூவாக பார்க்கலாம். இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோமதியும் ராஜி கோவிலுக்கு போயிருக்காங்க. அங்கே வந்து கோமதியோடைய அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. வந்த உடனே ஐயர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இங்கே பாருங்கள் உங்கள் பொண்ணு வந்திருக்கு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. யாருக்கு யார் பொண்ணு, என் பொண்ணு செத்து போய் எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உடனே கோமதிக்கு வந்து ரொம்பவே கோவம் வந்துருச்சு. என்னண்ணா நீங்கள் உங்கள் பொண்ணு உயிரோடு இருக்கிறப்போ கோவிலில் வந்து என்ன வார்த்தை பேசுகிறீங்க அப்படின்ட்டு கோமதி கோவப்பட்டு பேசுகிறாங்க. ஒரு நிமிஷம் நீ வாயை மூடு, நீ ஓடி போன அப்பயும் உன்னை உயிரோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து உயிரோட புதைச்சிருக்கணும், நீ பண்ண வேலை தான் இப்போ இவளும் பண்ணி வச்சிருக்கா, உன்னால தான் கெட்டு போயிட்டா இவ அப்படின்ட்டு சொல்கிறா. சொல்லி திட்டுறாங்க அவங்க அண்ணனுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ எங்கள் வீட்டு எதிரே வந்து நின்றுட்டு என்னை தினம் தினம் எங்களுடைய நிம்மதியை கெடுக்கிற, கோவிலுக்கு வந்தால் கோவிலுக்கும் வந்து எங்கள் நிம்மதியை கெடுக்கிற அப்படின்ட்டு கோவமாக திட்டிட்டு அண்ணனுங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க. அந்த டைமில் கோமதியும் ராஜி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அங்கே வந்து பாண்டியனுக்கு இங்கே யாரோ பார்த்துட்டு பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லியிருக்காங்க. பாண்டியன் வர வராரு. வந்தவொடனே கோமதி கிட்ட என்ன ஆச்சு அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகலை, நல்லா தான் இருக்கோம், கோவிலுக்கு வந்தோம், அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலான்னு இருந்தோம் அப்படின்ட்டு கோமதி சொல்கிறாங்க. உடனே பாண்டியனுக்கு உங்கள் மூஞ்சே சரியில்லை, என்ன ஆச்சு அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ நீ சொல்கிறியா இல்லையா அப்படின்ட்டு கேட்குறாங்க. எனக்கு விஷயத்த சொன்னாங்க, ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னாங்க, அதனால தான் நான் வந்தேன். உங்கள் அண்ணனுங்க என்ன சொன்னாங்க அப்படின்ட்டு பாண்டியன் கே கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் சொல்லலை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் என்ன தெரியுமா சொன்னாங்க, எனக்கே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு அப்படின்ட்டு கோமதி சொல்கிறாங்க. என்ன தான் சொன்னாங்க அப்படின்ட்டு பாண்டியன் கேட்குறாங்க. இந்த மாதிரி ராஜி செத்து போயிட்டா, என் பொண்ணு செத்து போயிட்டா, பெத்த பொண்ணை பார்த்து எப்படி சொல்ல எப்படிங்க மனசு வந்துச்சு, என்னால் தாங்கிக்கவே முடியல, என்னாலேயே தாங்கிக்க முடியல, ராஜி எப்படி ஃபீல் பண்ணுவா, அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு தோணாதா நம்ம ஒரு அனாதை அப்படின்ட்டு தோணாதா அப்படின்ட்டு கோமதி ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, அவங்க தான் மனசில் கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் என்னன்னே தெரியாது, அவங்க அப்படி தான், உனக்கு தெரியாதா ராஜி, நீ கவலைப்படாத, அத்தை உனக்கு அம்மா மாதிரி, நான் உனக்கு அப்பா மாதிரி, நாங்கள் இருக்கோம், நம்ம வீட்டில் எல்லாரும் உனக்கு ஒன்றுனா வந்து நிற்பாங்க, நீ கவலைப்படாத, நாங்கள் எல்லாரும் இருக்கோம் வா அப்படின்ட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, சமையல் கட்டை காமிச்சிட்டு இருக்காங்க. சமையல் கட்டில் மயில் தனியாக எல்லாத்தையும் இழுத்து போட்டு சமையல் எல்லாமே வகை வகையாக செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து கோமதி வராங்க. மயில் நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே செஞ்சுருக்கேன் அத்தை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. என்னம்மா ஒரு கையிலே காயை நறுக்கிட்டு எப்படி ஒண்டியாக வதக்கின்னு இருப்ப, அதெல்லாம் தேவையில்ல அத்தை, நான் எல்லாமே நான் செஞ்சுப்பேன், நீங்கள் போயிட்டு வெளியில் நல்லா காற்று வருது, நீங்கள் போய் திண்ணையில் போய் கா காற்று வாங்குங்க, வேணா நான் காஃபி போட்டுட்டு வரட்டுமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்ட்டு கோமதி போயிடுறாங்க. ரெண்டாவதாக சரவணன் வராரு. சரவணன் வந்தோடனே மயிலுக்கு தெரியாமல் பின்னாடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. அந்த டைமில் மயில் பயந்து போயிடுறாங்க. என்னங்க நீங்கள் தானா, வாங்க அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்காங்க.
நான் வேணால் உனக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. எப்பயுமே எங்கள் வீட்டில் சமைக்கிறப்ப எல்லாருமே ஹெல்ப் பண்ணி தான் சமைப்பாங்க, நீ மட்டும் எதுக்கு தனியாக இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்க அப்படின்ட்டு பா சரவணன் கேட்குறாங்க. இல்லைங்க, அத்தைக்கு கொஞ்ச நேரம் நின்னாலே காலெல்லாம் வலிக்குது, நான் தான் போக சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் மீனா வேலைக்கு போயிட்டு வராங்க, ராஜியும் அரசி படிக்கிறாங்க, அதனால தான் நானே சமைச்சிக்கிறேன். நான் வீட்டில் சும்மா தானே இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் கிடையாது, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சமைக்கிறதுக்கு எனக்கு என்னங்க கஷ்டம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் ஜாலியாக சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் மயிலுக்கு எனக்கு ஒரு ஆசைங்க, என்ன ஆசை தெரியுமா, இந்த வீட்டில் நான் சமைக்கிறப்ப வந்து கூட கிச்சனில் நின்று ஹெல்ப் பண்ணுறது, கிஸ் பண்ணுறது அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னோடனே ரெண்டு பேரும் கிஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அந்த டைமில் மீனா வந்துடுறாங்க. மீனா வந்தோடனே பதறி அடிச்சுட்டு சரவணன் அப்படி போயிடுறாரு. உடனே என்ன நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கீங்களா, நான் வேற தெரியாமல் உள்ளே வந்து புழுந்துட்டேன், நீங்கள் தனியாக ஹெல்ப் சமைக்கிறீங்கன்ட்டு தான் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்தேன் அப்படின்ட்டு மீனா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வெளியில் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கிட்ட போகிற டைமில் அரசி வந்துடுறாங்க. என்னண்ணா உனக்கு பசிக்குதா அப்படின்ட்டு கேட்குறேன். ஆமாம் எனக்கும் பசிக்குது அப்படின்ட்டு அவர் டபுள் மீனிங்காக பேசுகிறாரு சரவணன். அண்ணி இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அண்ணி எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சுருக்கீங்க, thank you அப்படி அப்படின்னு சொல்கிறாங்க அரசி. சரி சரி நீ போ, நான் சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு வரேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா மீனாவும் ராஜியும் கதையை காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க ராஜி. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா மீனா, எங்கள் அப்பாவும் அப்படி தான், அவங்க போக போக புரிஞ்சுப்பாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் மாமா ரொம்ப நல்லவர், என்னை இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட சொல்லலை, நம்ம மாமா வந்து தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கோம், மாமா ரொம்ப நல்ல கேரக்டரு அப்படின்ட்டு சொல்லிட்டு பாண்டியனை பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்து கோமதி இவங்க பேசுகிறத கேட்டு சந்தோஷப்படுறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோடை முடிக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.